ஞான வழியில் போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில் போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில் வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பற்றியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
சிவவாக்கியரின் அடுத்த இரண்டாவது பாடலை இப்பொழுது பார்க்கலாம். ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 நின்ற மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. இந்த சிவவாக்கியத்தை எப்படி இருக்கிறது, இது எங்கு தோன்றியது, இதனுடைய மூலம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இது சாதாரண சோதி அல்ல. ஓடி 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 உட்கலந்த சோதி. எந்த பொருளிலும் எந்த விஷயத்திலும் எந்த தன்மையிலும் சோதிமயமாக இறைவன் இருக்கிறார் என்பதே அகண்ட தத்துவம். எந்த ஒரு பொருளிலும் இறைவன் சோதி வடிவமாக எழுந்தருளியிருக்கிறான் என்பதே மிகப்பெரிய உண்மை. மனிதனுள்ளும் சோதியாக இருக்கிறான், மரத்தினுள்ளும் சோதியாக இருக்கிறான், பறவைகளுள்ளும் சோதியாக இருக்கிறான், தாவரங்களிலும் சோதியாக இருக்கிறான், விலங்கினங்களிலும் சோதியாக இருக்கிறான், உஷ்ணமாக இருக்கிறான், வெப்பமாக இருக்கிறான். ஆக அதை சொல்ல வந்தவர்தான் சோதி என்கிறார். இந்த சோதி இந்த 84 லட்சம் யோனி பேதங்களிலும் உஷ்ணமாக இருக்கிறது. மண், தாவரம், ஜங்கமம், பிராணி எல்லா விஷயங்களிலும் வெப்பமயத்தில் கலந்து ஊடுருவி இருக்கிறது இந்த சோதி. இந்த சோதிமயமானது எல்லா உயிர்களிலும் பரவி பிணிந்து தனக்குள் ஐக்கியமாகி இருக்கிறது. இந்த சோதிதான் இறைமயமாகும். இந்த சோதிதான் தன் வயத்திலிருந்து தன்னை வயப்படுத்தி கொண்டு இறைமயமாக ஆக்கக்கூடிய மாபெரும் ஒரு அக்னிஸ்தலமாகும். இந்த அக்னியானது ஓடி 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 உட்கலர்கிறது. ஆறு ஓடி என்று போட்டிருக்கிறார்கள். ஒரு தடவை சொன்னால் பரவாயில்லை, ஓடி உட்கலந்த ஜோதி என்றால் அங்கு சென்று இருக்கும் ஜோதி என்று சொல்லிவிடலாம். ஓடி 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 உட்கலந்த ஜோதி என்பது நம்முடைய புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்று சொல்கிறார்களே, பல வகையான பிறவிகள், பிறவிதோறும் பிறந்தளித்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் என்று திருவாசகத்தில் வருகிறதல்லவா? இந்த பல்வகை பிறவிகளிலும் இந்த எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம் என்று பெரியோர்கள் ஆண்டோர்கள் சொன்னார்களே. இப்பொழுது ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு பூத உடலை தாங்கி வந்த பொழுதும், ஒவ்வொரு திருமேனி தாங்கி வந்த பொழுதும், ஒவ்வொரு வகையான உடம்பெடுத்து வந்த பொழுதும், ஒவ்வொரு சீவ வர்க்கத்தில் வந்த பொழுதும், மண் புழு முதல் கொண்டு மனிதன் வரை எல்லா வகையான அந்த பரிணாம வளர்ச்சியில் நாம் வந்த பொழுதும் நமக்குள் சோதியாக இறைவன் ஓடி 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 உட்கலந்து இருக்கிறான் என்பதே மிகப்பெரிய ரகசியமாகும். அப்படி ஓடி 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 உட்கலந்தவன் இறைவன். அந்த இறைவனை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் அப்படி என்று சொல்கிறார். என்ன நாடுகிறது? உன்னை நாடி, அதற்குள் உள்நாடி, அதற்குள் உள்நாடி, இப்படி நாடிக்குள் நாடிக்குள் நாடி. ஆக நாடியினுள் நாடி நாடியினுள் நாடி. இப்பொழுது உனக்குள்ளேயே முதலில் பார்த்து அந்த விஷயத்திற்குள் நீ சென்று அந்த விஷயத்திற்குள் மூலத்தை தேடி அதனுள் இருக்கக்கூடிய அந்த நாடி என்று சொல்லக்கூடிய அந்த தத்துவத்தை நீ புரிந்து கொள்ளுவது. அதைத்தான் இன்று மூன்று வகையான நாடி என்ற வார்த்தைகளை சொல்லி நமக்கு சமாதானப்படுத்துகிறார். நாடி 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 நாட்களும் கழிந்து போன. நாட்களும் கழிந்து போன என்பது நம்முடைய ஆயுட்காலம், நம்முடைய பருவகாலம், நம்முடைய இளமை காலம், நம்முடைய எல்லா விஷயங்களும் கழிந்து போய்விட்டன. நாம் இறைவனை காண்பதற்கு பல ஆண்டுகள், பல முயற்சிகள், பல பிறவிகள் தவம் செய்தும் கூட அந்த இறைவனை காண முடியவில்லை. ஆகையினால் உன்னை தேடுவதற்கு உனக்குள் இருக்கக்கூடிய அந்த சோதிமயமான அந்த ரூபத்தை எனக்குள் வைத்திருக்கிறாய். அதன் மூலம் நான் உன்னை கண்டுகொள்வதற்கு முயலுகிறேன். தயவு செய்து எனக்கு அருள் தருவாயாக என்று கேட்பது போல் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 எண்ணிறந்த மாந்தர்கள். அதாவது இந்த காண முடியாமல், அதை பார்க்க முடியாமல், அந்த விஷயத்தை கண்டுபிடிக்க முடியாமல் வாட்டமுறுகிறாய், தவமுறுகிறாய், களைப்படைகிறாய், சோர்வடைகிறாய், வேதனைப்படுகிறாய். காரணம் என்ன? இந்த மாயையான இந்த உலகமும் இந்த மாயையான பஞ்சபூத சேட்டைகளும் அதனுடைய தத்துவங்களும் உன்னை பற்றி கொண்டு உன்னை மெய்ப்பொருளை காண விடாமல் தடுக்கின்றன. அதை தெரிந்து கொள்வாயாக. காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் என்ற மஞ்சமா பாதகங்களும் வந்து உன்னை பற்றி கொள்கின்றன.
96 வகை தத்துவங்கள் என்று சொல்லப்படும் அந்த தத்துவ சேட்டைகளும் பேய்களாக நின்று உன்னை பற்றி கொள்கின்றன. அதனால் நீ உண்மை பொருளை காண முடியவில்லை, மெய்ப்பொருள் ரகசியம் உனக்கு விளங்கவில்லை. இந்த திரைகளையெல்லாம் விளக்கினால், இந்த மாயையெல்லாம் விளக்கினால், இந்த தவறுகளையெல்லாம் நீ நீக்கினால், இந்த ஐயங்களையெல்லாம் நீ போக்கினால் நீ உண்மையை கண்டுகொள்வாய். அதனால் உனக்கு வாட்டம் ஏற்பட்டுள்ளது. வாடி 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 எண்ணிறந்த மாந்தர்கள். இப்படி கோடிக்கணக்கான மாந்தர்கள் உண்மை பொருளை தெரியாமல், மெய்ப்பொருளை தெரியாமல், தன்னுள் இருக்கும் சீவனை உணராமல், அந்த சீவன் சிவமயமாவதை உணராமல், அந்த சீவன் சிவமயமாகும் பொழுது சிவனாக மாறுகின்ற ரசவாதத்தையும் தெரியாமல் தனக்குள்ளே இருந்து கொண்டு வேதனை, துன்பம், கலகம், அநீதி என்ற பல வகையான உலகப் போக்குகளில் மயங்கி திரைகளாக போட்டுக்கொண்டு அதன் மூலம் உண்மையை அறிய முடியாமல் மாண்டு போகிறார்கள். வாடி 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 எண்ணிறந்த மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. கோடிக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் இந்த மாதிரி இறந்து விடுகிறார்கள். ஆகையினால் நீ இறப்பதற்கு பிறந்தவன் அல்ல, நீ மரணமில்லா பெருவாழ்வு வாழ பிறந்தவன். நீ அறிவுள்ள மனிதன், நீ பகுத்தறிவுள்ள மனிதன், நீ ஆறாம் அறிவை உடையவன். உனக்கு சிந்தனை இருக்கிறது, அந்த சிந்தனையில் வீரியம் இருக்கிறது, அந்த வீரியத்தினுள் விதை இருக்கிறது, அந்த விதையே சிவம். அந்த சிவத்தை கண்டுகொள்வதற்கு உனக்கு சீவன் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த சீவனாக இருக்கும் பொழுது இயக்கமாக இருக்கிறது, சிவனாக இருக்கும்போது ஒடுக்கமாக இருக்கிறது. இயக்கமாக இருக்கும் பொழுதே அந்த இயக்கத்தின் மூலம், அந்த இயக்கம் என்ற சக்தியின் மூலம், அருளின் மூலம், வல்லபத்தின் மூலம் நீ அந்த சிவமாகி அந்த பெயர் ஒடுக்கத்தினை நீ தெரிந்து கொள்வாயாக என்று சொல்வது போல் இந்த 4 வரிகளும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 நின்ற மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே என்று சிவவாக்கியர் இந்த இரண்டாம் பாடலில் தத்துவங்களை, இறைசக்தியை நமக்கு பூரணமாக உணர்த்துகிறார்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளங்க, போரும்பா இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.